Pass, I know இவ அடங்கா பிடாரி, அடங்கவே மாட்டா.
Well said Laila, well said. வீட்டுக்கு வந்த விருந்தாளிக்கு விஐபி ட்ரீட்மெண்ட் நடக்கட்டும்.
என்ன துடிப்பு! சிங்கத்தின் குகையிலே சிக்கிய சிறு நரி குடிக்கலாமா? கட்சிக்கிறாயா? கைகால் ஜாக்கிரதை. அவமானம்! செத்திருந்தால் வீர சொர்க்கம். புலியை நோண்டி விட்டாய், அது உன்னை சும்மா விடாது.
லைலா, அமுதாவை எதுக்கு கடைசியா ஒரு வார்த்தை கேட்டுக்க.
என் பிரிய தோழிகை அமுதா, அப்பாவுக்கு புத்தி சொல்லு. பெண்ணுக்கு பிடிவாதம் தப்பு, தப்ப வழி பாரு. துரோகி, நடக்கிறது நடக்கட்டும், நீ போடி.
சின்ன பாஸ், எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்களேன், நான் சொல்லி பாக்குறேன்.
புது பயல், உனக்கு சான்ஸ் தரேன். Try.
Okay small boss. Old man, எங்க தலைவர் மிஸ்டர் பாய் கிட்டத்தட்ட ஒரு யமன். கடைசி காலத்துல நீ யமன் கிட்ட மாட்டிக்கிட்ட. அவர் சொல்றபடி கேட்ட உனக்கு இன்னும் நரைக்கும் பணமும் சேரும். என்ன சொல்ற? என்ன சொல்ற? நோவா, செத்தாலும் இங்கிலீஷ விட மாட்டியா? சமுதா, நீ ரொம்ப ஜாலி பொண்ணு. ஜாலிக்கு பணம் தேவை, பணத்துக்கு பை தேவை, பைக்கு தங்கம் தேவை, தங்கத்துக்கு உங்க ஒப்பம் தேவை, உங்க ஒப்பனுக்கு அட்வைஸ் தேவை, அட்வைஸ் பண்ண நீ தேவை. என்ன அட்வைஸ் பண்ண சொல்லு?
எனக்கு சோறு தேவை, அதுக்கு நீ எதையும் செய்வே.
ஆஹா, உனக்கு வாய் ரொம்ப பெருசு. மிஸ்டர் ராஜன், நீங்க ரொம்ப படிச்சவங்க. எதுக்கு படிப்பு? பணத்துக்கு. அந்த பணத்தை நாங்க கொடுத்தாங்க, சர்க்கார் கொடுத்தாங்க. எங்க பணம் கத்துக்கிற சர்க்கார் பணத்துல இருப்பா தடை விட்டுருக்காங்க. தத்துவ நான் இருக்கேன், ஒண்ணும் பயப்பட வேணாம், தைரியமா சொல்லுங்க. சின்னவாஸ், சின்னவாஸ், என் கையெல்லாம் முடிஞ்சு போச்சு. நீங்க உங்க வேலையை ஆரம்பிங்க.
ஜான் பண்ணு.
ஆமா. ராஜன், உண்டாதே, தப்ப முடியாது. ஓடினால் துப்பாக்கி, நெருங்கினால் நெருப்பு, குதித்தால் கத்தி, காட்டினால் ஒரே வழி.
ஏன் மிஸ்டர் வேலாயுதம், அந்த இடம் இப்ப அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, என்ன செய்யறது?
ராவோட ராவா அந்த இடத்தை தரமட்டமாக்கியாச்சு. இப்போ அங்க ஒரு முள்ளு காடை உண்டாயிடுச்சு. கவலைப்படாதீங்க.
அந்த இடத்துல இந்த பரிசு கிடைச்சது.
மிஸ்டர் சுப்பையா, படிச்ச நீங்க இந்த மாதிரி காரியத்தில் ஈடுபடலாமா?
அப்படி சொல்லாதீங்க. நான் இந்த முயற்சியில வெற்றி அடைஞ்சேன் சர்க்காருக்கு தெரிவிக்கணும், நாட்டு செல்வத்தையே பெருக்கணுங்கிறது தான் எங்க ஒப்பந்தம். ஆனா அந்த பாவி நாட்டுக்கே துரோகம் செஞ்சுட்டான்.
தங்கம் செய்யற அந்த ரகசிய இடத்தை இப்ப உங்களால காட்ட முடியுமா?
முடியாதுங்க. என்னையே கண்ணை கட்டித்தான் அங்க கூட்டிட்டு போ. என் மகளையே என்னால பார்க்க முடியாது.
ஆனா எனக்கு தவறாம பணம் மட்டும் வந்துடும். நான் அப்பாவை பார்த்து 3 வருஷம் ஆச்சு.
எப்படியோ இதுக்கு ஒரு நல்ல முடிவு வந்துருச்சு. தம்பி ராஜாவுக்கு தான் என் நன்றி சொல்றோம்.
நீங்க நன்றி சொல்லலாம், ஆனா உங்க பொண்ணு சொல்ல மாட்டா. ராஜா மேல அதுக்கு எவ்வளவு கோபம் தெரியுமா?
நான் கோபப்படுறது தப்பா சார்? என்னை என்ன பாடுபடுத்திருக்காரு?
என்ன பண்ணிட்டாரு? ஒரு நிமிஷம் உன்னை விட்டு பிரிஞ்சிருப்பாரா? ஆணும் பொண்ணும் ஜோடியா கார்ல உட்கார்ந்து போனா என்ன அர்த்தம்?
தம்பி, இதை கேட்க கேட்க எனக்கு ஒரே சந்தோஷம். என்னமோ என்னைக்கு என் பொண்ணுக்கு நீதான் துணையா இருக்கு.
கெட்டி வேலை, கெட்டி வேலை, கெட்டி வேலை.
மிஸ்டர் ராஜன், உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். உங்க அம்மா இங்க மெட்ராஸ்க்கு வந்துட்டாங்க. இங்கதான் உங்க வீட்டுல இருக்காங்க. அம்மா, அம்மா,
மகாலட்சுமி அம்மா, மகாலட்சுமி அம்மா.
வாங்கப்பா. ராஜன், இதெல்லாம் என்ன?
ஒண்ணு இல்லம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா? இங்க எப்போ வந்தீங்க?
எத்தனை நாளைக்கு தான் உன்னை பார்க்காம இருக்க. அதனாலதான் கிராமத்துல இருந்து இங்க வந்துட்டேன். நீ போன காரியம் எல்லாம்
சக்சஸ் தான்.
ஆமாம்மா, எல்லாமே சக்சஸ்.
அப்பா உனக்கு பதக்கமா பரிசா கிடைச்சிருக்குமே.
ரெண்டும் கிடைச்சிருக்க.
எங்க?
இங்க இங்க பரிசு ஆஸ்பத்திரி இருக்கு, பதக்கம் அதுக்கு துணையா இருக்கு. நீங்க பார்த்தது இல்லையே, நல்ல உயரம் பளபளன்னு இருக்கும், பார்த்தா சிரிக்கும், சிக்கு சிக்குன்னு குதிக்கும், தொட்டா முறைக்கும். அண்ணனுக்கு அது மேல ஒரு இது.
நான் தேடிட்டு போன கூட்டத்துல ஒரு விஞ்ஞானி இருந்தார், ரொம்ப நல்லவர். அவரையும் அவருடைய பொண்ணை காப்பாத்தி கொண்டுட்டு வந்துட்டேன். அதை வச்சுதான் ஏதோ வளர்றான்.
அவ்வளவுதானா? இத பத்தி சொல்ல விட்டியே.
வாய மூடுறா.
வாய் எப்படி மூடுறது? ஏதாவது போட்டா மூடலாம்.
இத கொண்டு வர.
அதெல்லாம் ஒண்ணு வேணாமா. ஆமா, பாதிரியார் எப்படி இருக்கார்?
நல்லா இருக்காருப்பா. அவர் கூட மெட்ராஸ்ல இருக்கிற சர்ச்சுக்கு மாத்திராகி வந்துட்டாரு.
ஐசி.
ஏன்பா மணி, உன் தங்கச்சி மல்லிகா எங்க?
ஏன்பா சிரிக்கிறீங்க?
அம்மா, அவ இவன் தங்கச்சியே இல்ல. இவனுக்கு அவளுக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே கிடையாது. இவங்க மூஞ்சிய பார்த்தாலே தெரியல. இதுல ஏதோ மர்மம் இருக்கிறதா எனக்கு பட்டுது. அதை விசாரிக்கிறதுக்காக நேரா அவங்க குடிசைக்கு போனேன். இப்ப நான் கேட்கிற கேள்விக்கு கரெக்டா உண்மையே சொல்லணும். உன் தங்கச்சி மல்லிகாவுக்கு எந்த ஊரு? பர்மா தானே?
ஆமா.
உனக்கு எந்த ஊரு?
என்ன இது, தங்கச்சிக்கு ஒரு ஊரு, அண்ணனுக்கு ஒரு ஊரா?
நீங்க பர்மாவில இருந்து இந்தியாவுக்கு கப்பல்ல தானே வந்தீங்க?
ஆமா, ட்ரெயின் கிடைக்கல, கப்பல்ல தான் வந்தோம்.
கப்பலோட பேர் என்ன?
SS rasgulla.
அப்படி ஒரு கப்பலா? சரி, பர்மாவில எந்த தெருவுல குடியிருக்கீங்க?
இது அது நம்ம கட்டபொம்மன் தெரு.
கட்டபொம்மனை பத்தி என்கிட்டே சொல்றியா?
அட போன, அப்புறம் ஏன் வம்பு?
உன் உடம்புல இருக்கிற நரம்பு ஒவ்வொன்னா கழட்டி எடுத்துருவேன்.
ஐயோ, இருக்கிறதே நரம்பு தான், அதையும் கழட்டிட்டா எப்படி?
இப்ப கப்பல் கப்பலா வர்றாங்களா அகதிகள், அதே மாதிரி வந்தவங்களா நீங்க?
அண்ணே, உங்ககிட்ட பதில் சொல்றதுக்கே பயமா இருக்குது. ஆமானாலும் அடிப்பீங்க போல் இருக்குது, இல்லைன்னாலும் அடிப்பீங்க போல் இருக்குது.
அப்ப உண்மை சொல்லு.
ஆமா, நாங்க அதே மாதிரி வந்த அகதிகள் தான்.
நான் அகதிகள் முகாமில் போய் விசாரிச்சேன், உங்க பேரே லிஸ்ட்ல இல்லையே.
அவங்க எழுத மறந்துட்டாங்க, அது நாங்க செஞ்ச தப்பா? அண்ண, நானும் மல்லிகாவும் அண்ணன் தங்கச்சி, அதையாவது ஒத்துக்கிறீங்களா?
ஆந்த ஒண்ணு குரங்கு ஒண்ணு, ரெண்டு வாரம் ஒட்டிய
அப்பா மாதிரி ஒண்ணு, அம்மா மாதிரி ஒண்ணு, அப்படி நினைச்சுக்குங்க.
நினைச்சுக்கதான் வேணும், உண்மை இல்ல.
போடல.
நீ பர்மாவில இருந்து வந்தேன்னு சொன்னது பொய், அகதின்னு சொன்னது பொய், அண்ணன் தங்கேன்னு சொன்னது பொய். இப்ப நீ உண்மையை சொல்லல, உன்னை என்ன தெரியுமா செய்வேன்?
ஐயா, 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 ஐயோ, ஐயோ, உண்மையை சொல்லிடுறேன், உண்மையை சொல்லிடுறேன், உண்மையை சொல்லிடுறேன். அன்று ஒரு நாள் மல்லிகா பொட்டி தூக்கிட்டு ரோட்ல போயிட்டு இருந்தா. அவ பொட்டி நான் தூக்குனேன். 5 ரூபா கூலி கொடுத்தா. ஒரு பொட்டிக்கு 5 ரூபாயான்னு கேட்டேன். நான் சொல்றபடியெல்லாம் கேட்டேன் 500 ரூபா தருவேன். என்ன செய்யணும்னு கேட்டேன். எனக்கு அண்ணனா நடிக்கிறான்னு சொன்னா. பணத்துக்கு ஆசைப்பட்டு நான் அண்ணனா நடிச்சேன்.
நான் நினைச்சது கரெக்ட். அவ அந்த பயங்கர கூட்டத்தை சேர்ந்தவன்.
பயங்கர கூட்டமா? ஐயோ, போடல.
நீ எனக்கு ஒரு உதவி செய்யும்.
என்ன செய்யணும் சொல்லுங்க? நான் உயிரை விடவா இல்ல அவளை கொல்லவா?
அதெல்லாம் ஒண்ணு செய்வேன். அவ சொன்ன பிரகாரம் நீ அண்ணனாவே நடிச்சுக்கிட்டு சொல்றத கேள்.
மறுபடியுமா?
அவன் எங்க போறான், என்னென்ன செய்யறான்னு அடிக்கடி எனக்கு தகவல் கொடுத்துட்டு இருக்கணும். அப்படி தகவல் கொடுக்க தவறுனே.
ஐயோ, குடிச்ச தாங்க.
எப்படிமா கதை?
அடி பாவி மகளே, ஒரு பொட்டை குட்டிக்கு இவ்வளவு நெஞ்சு அழுத்தமா?
பொம்பளைகளுக்கு நெஞ்சழுத்தம் கொஞ்சம் ஜாஸ்தி தான்.
அவ எங்க இருக்கா?
அதே கூட்டத்துல ராணி மாதிரி இருந்துட்டு இருக்கிறா. பசிக்குதே அம்மா தாயே.
அடுத்தோடு பாடுறா.
பார்க்க மாட்டேன். மகாலட்சுமி அம்மா தாயே.
டேய்.
Hello, good morning Rajan.
Good morning father.
Good morning. உங்க ஆபீஸுக்கு போன் பண்ணி விசாரிச்சேன், நீ வந்துட்டதாக சொன்னாங்க. உடனே உன்னை பார்க்க.
Thank you father. Okay. இந்த பொண்ணு யாரு? இந்த பொண்ணு பேர் அமுதா. இந்த பொண்ணு
பாத்தீங்களா ஃபாதர், அன்னைக்கு என்னமோ கல்யாணமே வேண்டான்னு தாண்டி குதிச்சாரு. நீங்களும் சப்போர்ட் பண்ணீங்க. அதே ராஜன் தான் இன்னைக்கு இந்த பொண்ணோட வந்து நிக்கிறாரு. அது மட்டும் இல்ல, நல்ல பொண்ணுன்னு அவரே சர்டிபிகேட் கொடுத்தாச்சு.
ஓ ஏம்மா, ராஜனை பத்தி உன்னுடைய சர்டிபிகேட் என்ன?
வெக்கம் இது போதாதா ஐயா? இன்னொரு விஷயம் இருக்கு. காலம் காத்தால ராஜனை தேடிக்கிட்டு நேரா வீட்டுக்கே வந்தாச்சு. போங்கம்மா.
அடாடாடாடா, நாங்க சும்மா இருந்தாலும் நீங்க விட மாட்டீங்க போல இருக்க.
ராஜா புரியுது,
கடவுள் ஆணை, ஆணுக்கு பெண் அவசியம் என்பது. இருவரும் ஒருவரை ஒருவர் நேசிப்பது புரிந்து விட்டது. எதற்கும்
நானே கேட்டுடுறேன். அமுதா, என் மகனை உனக்கு பிடிச்சிருக்காமா? ராஜா
என்கிட்ட ஆரம்பிக்காதீங்க.
தலையெழுத்து 8 வயசுல ஆரம்பிச்ச பழக்கம் இவ்வளவு வயசாகி இன்னும் அந்த பொண்ணுல ஃபாலோ பண்ண பழக்கம் எனக்கு விட்டு போகவே இல்லை. முந்தி நானா போயிட்டு இருந்தேன், இன்னொரு சொல்லி போக வேண்டியதா இருக்குது. யாரு புதுசா இருக்காங்க, ஃபாலோ பண்ண விட்டுறேன்.
என்ன நடந்தது
எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்.
சொல்லு.
வெளியே சொல்லாத. அந்த பொண்ணு ரூமுக்குள்ள போனா.
நீ என்ன பண்ண?
நான் உள்ள போறேன்.
ஏன்
ஹோட்டல் ரூமுக்குள்ள எப்படி இருக்குமோ, நான் எப்படி போறது? பொண்ணு முழுசா உள்ள போனா வெளியே வரும்போது அரைகுறையா வந்தா.
என்னாச்சு அவளுக்கு?
நீச்சலுடைய வந்தா.
ஓ,
முழுசா போனப்ப நல்லா இருந்தா, அரைகுறையா வரும்போது அதிகமா இருந்தா. நல்ல காலம் கட்டு தண்ணிக்குள்ள குதிச்சுட்டா.
அப்புறம் அப்புறம் எங்க இருந்து எடுத்தா?
லெட்டர் எடுத்தா.
சரி, எடுத்தா.
கிழவன் அதையே பார்த்தான்.
எதை?
லெட்டரை. நானும் அதையே பார்த்தேன்.
எதை?
லெட்டரை. கிழவன் நாயை தடவலாம். அதுக்கப்புறம் நான் என் தலையை கொடுத்தேன், என் தலையை தடவலாம்.
என்னடா சம்பந்தம் எல்லாம் உளற?
என்ன சம்மந்தம் இல்லைங்க? நாய் முடியும் தலை முடியும் ரெண்டும் ஒண்ணுதானே.
விஷயத்தை புடி.
இது அப்பவே சொல்லிடக்கூடாது. ஏங்க நீங்க எங்க இருக்கிறது? கூட பிறந்தவங்க யாராவது இருக்காங்களா? ஃபாலோ பண்ணா தப்பு வராத. நான் லெட்டர் எடுத்து படிச்சேன்.
அதுல என்ன எழுதிருக்கு?
மேல கேமம் போட்டு கீழே கையெழுத்து போட்டிருந்தது.
விஷயம் என்ன எழுதிருக்குது?
கை எழுதியிருக்கிறான், வேலாயுதத்தை அனுப்புறேன், உடனே ஷிப் கேப்டனுக்கு அறிமுகப்படுத்துன்னு.
எங்க வச்சு பேச போறாங்களா?
தோல்ல கை வச்சு பேச போறாங்க.
எந்த இடத்துல பேச போறாங்க?
இன்டர்நேஷனல் கிளப்ல.
எத்தனை மணிக்கு?
சரியா 7 மணிக்கு.
என்ன பண்றது?
சூட என்ன இருக்கு?